சிவன் சேவடி போற்றி.
திருச்சிற்றம்பலம். போற்றியோம் நம சிவாய சிவாய நமகோம். நன்னாள் விண்ணப்பம். இன்று தமிழ்ச்சங்க ஆண்டு பதினோராயிரத்தி அறுநூத்தி இருபத்தி ஐந்து, தொல்காப்பியர் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி ஐந்து, திருவள்ளுவர் ஆண்டு ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ஆறு, மெய்கண்டார் ஆண்டு எட்நூத்தி இரண்டு, பங்குனி திங்கள் இருபத்தி ஓராம் நாள், பொது ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல் நான்கு வெள்ளிக்கிழமை ஏழாம் வளர்பிறை நாளை காலை இரண்டரை மணி வரை, மிருகசீரிசம் வெண்மீர் நண்பகல் பனிரெண்டு மணி வரை. அருட்பணுவல் தெய்வ திருவள்ளுவநாயனார் அருளி செய்த உலக பொது தமிழ்மறையாகிய முப்பாலிலே இருந்து ஒழிபியல் அதிகாரம் இரவு எண் நூத்தி ஆறு, குறள் ஆயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இரக்க இரத்தக்கார் காணின் கரப்பின் அவர் வழிதம் வழியன்று. பங்குனி திங்கள் கயல் வடிவ மீனமேடு திரு பரிதி நியமம் மூன்றாம் திருமுறை. விண்கொண்ட மதி சூடி நீடு விரிகுந்தழ சடைதாழ பெண்கொண்ட மார்பில் வெந்நீரு பூசி பேணார் பழி தேர்ந்து கண்கொண்ட சாயலோடேர் கவர்ந்த கள்வர்க்கிடம் போலும் பண்கொண்ட வண்டினம் வாடியாடும் வரிதின் நியமமே. வெள்ளிக்கிழமை கஞ்சனூர் ஆறாம் திருமுறை. மூவிலை நற்றூலம் வளம் ஏந்தினானை மூன்று சுடர்கண்ணானானை மூர்த்தி தன்னை நாவலனை நரைவிடையொன்று ஏறுவானை நால்வேதமாரங்கமாயினானை ஆவினிலைந்துகந்தானை அமரர் கோவை அயன் திருமாலானானை அனலோன் போற்றும் காவலனை கஞ்சனூர் ஆண்ட கோவை கற்பகத்தை கண்ணாரக் கண்டு உய்ந்தேனே. கண்ணப்ப நாயனார், போடிபாளையம் பழனியப்ப சுவாமிகள், திரு கச்சி நம்பி, சட்ட முனி, பாம்பாட்டி சித்தர், தட்சிணாமூர்த்தி ஆகிய அருளாளர்களோடும் திரு ஒற்றியூர், திரு அம்பர் மாகாளம் ஆகிய தலங்களோடும் தொடர்புடைய மான்தலை வடிவ மிருகசீரிடம் விண்மீன் முதலாம் திருமுறை. அடையார் புறமூன்றும் மணல்வாய் விழையெய்து மடையார் புனலம்பர் மாகாளம் மேய விடையார் குடியந்தை வெள்ளை பிறை சூடும் சடையான்கள் ஏத்த சாரா வினைதானே. சிவஞான போதம். அவனவளது எனும் அவை மூவினமிகின்றொற்றி திதியே ஒடுங்கி மலத்துளதாம் அந்தம் மாதி என்மனார் புலவர். கைலை குருமணி அருளிய சாந்தலிங்கர் பதிற்றுப்பத்தந்தாதி. இன்பம் நாளும் எய்திடத்தீயதாம் துன்பம் நீங்கிடத் தூய ஐங்கரன் முன் நம்பியாண்டார்க்கருளிய முத்தமிழ் என் மனத்திடையே இசைந்திட அருளுமே. அருள்தான் நிலைத்திட ஐயம் அகன்றிட பொருள் நிறை நூல்கள் நான்கு புவிமிசை திருகு சிந்தைய தெளிவுற அருளிய குரு என் மனத்துள் கோதுகள் அகற்றுமே. ஆதீனப்பணுவல்.
சாந்தலிங்கரின் அவிரோத உந்தியார் முப்பத்தி இரண்டு. உயர்ந்த நெறி இது என்று ஒன்றை விட்டு ஒன்றை ஏந்திடுவோனும் உண்டு உந்தி வர ஏதம் அடையான் என்று உந்தி வர என ஓதி துதித்து அகம் நெகிழ்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.